விரதம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. சில பேர் சனிக்கிழமை விரதம் இருப்பாங்க. சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பாங்க, புரட்டாசி மாதத்துலேயே மட்டும். அப்புறம் ஒரு சிலர் திங்கக்கிழமை விரதம் இருப்பாங்க, அது கார்த்திகை மாதம். அப்புறம் ஒரு சிலர் கிருத்திகை கிருத்திகைக்கு விரதம் இருப்பாங்க ஒவ்வொரு மாதமும், அது ஒரு விரதம். ஒரு சிலர் அமாவாசை விரதம் இருப்பாங்க. அமாவாசை விரதம் யார் இருக்கணும்னா தாய் தகப்பன் ரெண்டு பேரும் இறந்த பிறகுதான் இருக்கணும். உயிரோடு இருக்கிற போது செய்யக்கூடாது. தாயும் தந்தையும் ரெண்டு பேரும் மறந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக அமாவாசை அமாவாசை விரதம் இருந்தால் அந்த ஆன்மா சாந்தி அடையும். தாயோ தந்தையோ யாரோ ஒரு இருக்க ஒரு ஆள் இருக்கிற போது செய்யக்கூடாது. அமாவாசை விரதமே தாய் தகப்பன் இருக்கிற போது கும்பிடக்கூடாது. அப்படி கும்பிட்டா அது மாலை பிடிச்ச அமாவாசைன்னு ஒரு அமாவாசை வரும், பதினஞ்சு நாளைக்கு அது வரும். அதில் கும்பிட்டா முன்னோர்களுக்கு, நம்முடைய அம்மா அப்பா முன்ன எத்தனை பேர் இருந்திருப்பாங்களா, அவங்களுக்கு ஆசை இருந்தது. அப்புறம் ஒரு சிலர் சனிக்கிழமை விரதம் இருப்பாங்க. ஆனால் புதன்கிழமை விரதமும் வியாழக்கிழமை விரதமும் யார் இருக்கிறதா நாங்கள் கேள்விப்படல. இருக்காங்களா? ஓ, அந்த மணியார் இருக்கிறாரா? நாங்கள் வியாழக்கிழமை விரதம் இருக்கிறோம். வியாழக்கிழமை விரதம் எதுக்காக இருக்கிறதுனா, நாங்கள் உபதேசம் வாங்கின நாள் வியாழக்கிழமை. எங்கள் குருநாதர்கிட்ட நாங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு தான் உபதேசம் வாங்கணும். அந்த நாளில் நாங்கள் விரதம் இருப்போம். அதுபோல் நீங்களும் கூட உங்கள் குருநாதர்கிட்ட எந்த நாளில் உபதேசம் வாங்கினீங்களோ அந்த நாள் விரதம் இருக்கலாம்.